ஓ, இவர் வந்து கட்சின்ற பேர்ல ஒண்ணு ஆரம்பிச்சு அவர் அவரோட வாழ்க்கைய வாழ்ந்துக்கின்னு சொகுசா இருந்துகிட்டு இப்படிதான் இருக்காரு. அவருக்கு எப்படிங்க ரெண்டு கோடி ரூபாய் கார் கிடைச்சது?
படம்லாம் நடிக்கிறாரு.
இப்ப நடிச்சாருங்களா? ரீசெண்டா எந்த படம் நடிச்சாரு அவர்? எந்த வருஷம் ரீசெண்டா படம் நடிச்சாரு, படம் எடுத்தாரு சொல்லுங்க. சரி, எல்லாமே விட்டுருங்க. ரெண்டு கோடி ரூபாயில கார் வாங்கியிருக்காரு. அதுக்கு முன்னாடி இசூஸ் ஓட்டியிருந்தாரு, அதுக்கப்புறம் ஃபார்ச்சுனர் வாங்கினாரு, அப்புறம் இப்போ லேண்ட் ரோவர் வாங்கியிருக்காரு. இதெல்லாமே திரள் நிதியில வந்ததா? சரி, அதையும் விட்டுருங்க. சீமான் அவர்களின் ரெண்டு பிள்ளைங்க இருக்காங்க, ரெண்டு பசங்க ஸ்கூல் படிக்கிறாங்க. எந்த ஸ்கூல்ல படிக்கிறாங்க தெரியுங்களா? அமெரிக்கன் இன்டர்நேஷனல் ஸ்கூல், இதுல நம்ம தரமணியில இருக்கு, தெரியுங்களா? ஒரு ஒரு குழந்தைக்கு வந்து இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் ஃபீஸ், ரெண்டு குழந்தைங்க ஐம்பது லட்சம் ரூபாய் ஃபீஸ். எங்க வந்தது உங்களுக்கு? எப்படி வந்தது சொல்லுங்க. சரி, அதையும் விட்டுருங்க. அந்த ஸ்கூல்ல தமிழ் பேசக்கூடாது தெரியுங்களா? நீங்க தமிழரை காப்பாத்துவேன், என் இன மக்களை நான் காப்பாத்துவேன் அப்படின்னு நீங்க தமிழ் பேசக்கூடாது ஸ்கூல்ல நீங்க எத்தனை பேர் சேர்க்க, நீங்க ஏன் கவர்மெண்ட் ஸ்கூல்ல சேரு, உன் பிள்ளைங்களை நீங்க கவர்மெண்ட் ஸ்கூல்ல சேருங்க, ஏங்க எத்தனை பேர் அமெரிக்கா இன்டர்நேஷனல் ஸ்கூல்ல சேர்த்துக்கிறீங்க சொல்லுங்க. இதுக்கெல்லாம் நீங்க பதில் சொல்லுங்க. அப்புறமா நீங்க வந்து விஜயனாவை பத்தி கமெண்ட் பண்ணலாம்.